Hello friends, welcome back. இன்றைக்கி வந்து கிறிஸ்மஸ் ஈவ் vlog எல்லாம் நேற்று எப்படி போச்சு அப்படின்ட்டு. ஈவினிங் ரினி வந்து ரங்கோலி போட்டுட்ருந்தா. டெடி பாயும் ஆளும் அவளுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்ருந்தாங்க. ஆளு தான் மெயின் ஹெல்ப்பு. இவர் வந்து வந்து வேடிக்கை பார்த்துட்டு போயிட்டு இருந்தான். பட்டர்ஃப்ளைஸ் போட்டு ஒரு அழகான பியூட்டிஃபுல் ரங்கோலி ஒன்று போட்டால் ரினி. அப்புறம் பார்த்தா நம்ம வீட்டில் பேக் சைடில் நிறையா மயில் பீஹென் வந்திருக்காங்க. அங்கே சின்ன ஆண்டி வந்து வீட்டில் அரிசி நிறையா அரிசி போட்டோன்னே எல்லாம் வந்து மயிலெல்லாம் வந்து சாப்பிட்டு போச்சு. அதை போய் பார்த்து என்ஜாய் பண்ணான் டெடி பாய். அப்புறம் சர்வீஸ்க்கு கிளம்பிட்டோம். டெடி பாய் வந்து ரொம்ப ஹாப்பியாக எக்ஸைட்டடாக இருக்கிறாரு. கொஞ்சம் பிக்ஸ் எடுத்தோம்.
ஒருவேளை உலகிலே இருக்கக்கூடிய எவருக்கும் இல்லாத ஒரு தனி சிறப்பு நம்முடைய ஆண்டவருக்கு உண்டு என்றால், அவருடைய பிறப்பு அனைத்துமே.
சர்ச் முடிஞ்சிருச்சு. தோத்திரம், merry Christmas. Photo shoot start ஆயாச்சு. எல்லாம் தாத்தா, சின்ன தாத்தா, தாத்தா, ஃப்ரெண்ட்ஸ், ஆலிஸ், சின்ன தாத்தா, பாட்டி எல்லாத்தோட பிக்சர்ஸ்லாம் எடுத்து வீடியோஸ்லாம் சர்ச்சில் எடுத்துகிட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்து எல்லாத்தையும் விஷ் பண்ணிவிட்டு ஆளு கூட பிக்சர்ஸ் வீட்டுக்கு வந்தாச்சு. கிறிஸ்மஸ் ஈவ் முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட உங்களை நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். பாய்.